கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோ நீ. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோ நீ. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. சூரியனின் கதிரொளி சூழ்ந்தது மண்ணுலகில், செவ்வானில் புல்லினங்கள் சிறகடித்து பறந்ததே. காரியம் பலவாற்ற கார்முகில் வண்ணனே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருத்துயில் எழுகவே திருப்பாற்கடல் அலைமகளே, திருமாலின் திருமார்பை பெரும் பேராய் பெற்றவளே, அருள் பெற அனைத்துலகும் ஆசி கூறும் அன்னையே, திருக்கமல நயனம் திறந்து திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நிறைமதி திருமுகம் நிறைவாயுடையவளே, பெருநிதி செல்வங்களை பேரருளாய் தருபவளே, குணவதிக்கோ பெரும் தேவி குலமாமகளே, பிரிய நீலநாதன் உயிரே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கதிரவன் கண்பட்டு கட்டவிழ்ந்த மொட்டுக்களில் சிறைப்பட்ட கருவண்டும் விடுபட்டு பாட்டிசைக்க, விடிவெள்ளிக் கூட்டங்கள் அது கேட்டு கண் சிமிட்ட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பஞ்சனை விட்டெழுந்து பாடிப்பறக்க சிறுநாரை செங்குருவி திருநாள் இதனை வரவேற்க, விடிந்தது பொழுதென்று மடமானும் வனம் குதிக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
பாக்கும் தேக்கும் தென்னையும் வாழையும் பரிமளமும் கமுகும் படர்ந்திட்ட இளம் தென்றல் பரந்தாமனே, உன்மேனி பட்டு சிலிர்த்து நிற்கும் சேதி கண்டு திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். குயிலினங்கள் மயிலினங்கள் மகிழ்ந்தே எழுந்திருக்க மந்தியெல்லாம் இணைவிட்டு மனம் போல மரம் தாவ மைவிழியாள் மலர்களின் மஞ்சத்தை தான் நீங்கி திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆழ்வார்கள் பாசுரங்கள் ஆனந்தமாய் தானிசைக்க ஆகாய வழி வந்து அருள் வேதம் தானொலிக்க ஏழாம் மலை வாழும் ஏகாந்த பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். எழுபெரும் முனிவர்களும் திருமலையில் திரண்டிருக்க அடிமலர் தொழுவதற்கே அணிவகுத்து தான் நிற்க கருட சிம்ம கஜநாகமும் காலடியில் காத்திருக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கூரையில் ஏறி கூவிய சேவலுடன் ஆறுமுகன் வந்திருக்க மூஞ்சுரு வாகனத்தில் முந்தி கணபதியும் வந்து நிற்க நாரதர் வீணை மீட்டி நாரணனை புகழ்ந்து நிற்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். அயனரன் சனந்தனரும் அருள் வேண்டி வந்திருக்க வானோர் குருவும் பஞ்சாங்கம் பாடி நிற்க மன்னர்களும் மக்களும் மணிவண்ணா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். என் திசையில் சிவனும் இந்திரனும் யமனும் அக்னியும் நிருதியும் வருணனும் வாயுவும் குபேரனும் கூடி வந்து உன் புகழை பாடுகின்றார். திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பூதங்கள் ஐந்தும் பாதத்தை பணிந்து நிற்க ஒன்பது கோள்களும் ஒன்றாக வந்திருக்க தலையாய தொண்டு செய்ய தலசயனா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருமலைக்கு பெருமை சேர்க்கும் சேஷாத்ரி கருடாத்ரி அஞ்சனாத்ரி நாராயணாத்ரி விருஷாத்ரி நீலாத்ரி வெங்கடாத்ரி அத்தனையும் போற்றிடும் திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். முக்தி கண்டாரும் முழு மனதாய் பக்தியும் கொண்டோரும் சக்தி பல வேண்டி சித்தம் மிகக் கொண்டு இங்கே மொத்தமாய் வந்துள்ளார் மூலப் பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆகாச தீர்த்தம் பாபவிநாச தீர்த்தம் ஜாபாளி தீர்த்தம் தும்புரு தீர்த்தம் பாண்டவர் தீர்த்தம் வைகுண்ட தீர்த்தம் ராமகிருஷ்ண குமார தீர்த்தமும் குளிருதிங்கே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பட்டு பீதாம்பரம் பதக்கமும் வைரமும் நவரத்தினம் மகுடம் மகரகுண்டம் நாகாபரணம் தங்கப்பூணூல் தரித்து நீ மகிழ்ந்திருக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பச்சை கற்பூரம் கஸ்தூரி திரவியம் புணுகு தைலம் பரிமள சுகந்தம் நெய்யமுது பருப்பமுதுடன் சந்தனக்காப்பு கற்பூரக்காப்பு வைபவங்கள் தொடங்கிடவே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். தவ சுப்பிரபாதம் பிரபத்தி சோத்திரம் மங்களாசாசனம் பசும்பால் வெண்ணெய் சர்க்கரை நவநீத ஆரத்தியும் பூலங்கி புஷ்பாஞ்சலியும் ஏற்றருள திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருக்கொண்ட மணிமார்பா திருப்பள்ளி எழுச்சிதனை பிறவி கடல் தாண்ட அடியாரும் துதிக்கின்றார். அரும் பெரும் பயனை அளவின்றி அளித்திட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனே. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனே. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. சூரியனின் கதிரொளி சூழ்ந்தது மண்ணுலகே. செவ்வானில் புன்னிடங்கள் சிறகடித்து பறந்ததே. காரியம் பலவாற்ற கார்முகில் வண்ணனே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருத்துயில் எழுகவே திருப்பாற்கடல் அலைமகளே. திருமாலின் திருமார்பை பெரும் பேராய் பெற்றவளே. அருள் பெற அனைத்துலகும் ஆசி கூறும் அன்னையே. திருக்கமல நயனம் திறந்த திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நிறைமதி திருமுகம் நிறைவாயுடையவளே. பெருநிதி செல்வங்களை பேரருளாய் தருபவளே. குணவதிக்கோ பெரும் தேவி குலமாமகளே. பிரிய நீலநாதன் உயிரே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கதிரவன் கண்பட்டு கட்டவிழ்ந்த மொட்டுக்களில் சிறைப்பட்ட கருவண்டும் விடுபட்டு பாட்டிசைக்க விடிவெள்ளிக் கூட்டங்கள் அது கேட்டு கண் சிமிட்ட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பஞ்சனை விட்டெழுந்து பாடிப்பறக்க சிறுநாரை செங்குருவி திருநாள் இதனை வரவேற்க விடிந்தது பொழுதென்று மடமானும் வனம் குதிக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
நாராயணாய நமோ லட்சுமி நரசிம்ஹாய நாராயணாய கோவிந்தாய நமோ ஹரி. புஷ்பாஞ்சலி சம்பூர்ணம் சமர்ப்பயாமி. ஓம்
பாக்கும் தேக்கும் தென்னையும் வாழையும் பரிமளமும் கமுகும் படர்ந்திட்ட இளம் தென்றல் பரந்தாமனே.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி
உன்மேனி பட்டு சிலிர்த்து நிற்கும் சேதி கண்டு திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். குயிலினங்கள் மயிலினங்கள் மகிழ்ந்தே எழுந்திருக்க மந்தியெல்லாம் இணைவிட்டு மனம் போல மரம் தாவ மைவிழியாள் மலர்களின் மஞ்சத்தை தான் நீங்கி திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆழ்வார்கள் பாசுரங்கள் ஆனந்தமாய் தானிசைக்க ஆகாய வழி வந்து அருள் வேதம் தானொலிக்க ஏழாம் மலை வாழும் ஏகாந்த பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். எழுபெரும் முனிவர்களும் திருமலை.
ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோன் விஷ்ணு பிரஜோதயாது. லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமோ நமோஸ்துதே. பக்த கோடிகளே, இன்று சுவாதி நட்சத்திரம், அதாவது மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் மிக அற்புதமான ஒரு அவதாரம் மேற்கொண்டார். அது ஸ்ரீ நரசிம்மர் அவதாரம். இந்த நரசிம்ம அவதாரத்திலே மிக சிறப்பு வாழ்ந்தது, முதன்மையான வாழ்ந்தது. அதாவது மகா பகவான் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் எடுத்த அவதாரங்களிலே முதன்மையான அவதாரம் நரசிம்ம அவதாரம். வைகாசி மாதத்திலே வருகின்ற சுவாதி நட்சத்திரத்திலே பகவான் ஸ்ரீ அற்புதமாக இந்த நரசிம்ம அவதாரம் மேற்கொண்டார். கடந்த மாதம் வைகாசி மாதம் மிக அற்புதமாக நரசிம்ம ஜெயந்தி நம் ஆலயத்திலே பாலாற்றங்கரையிலே வீட்டிற்கும் வேலூர் பாலாற்றங்கரையிலே வீட்டிற்கும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயத்திலே மிக அற்புதமாக சிறப்பு மிக்க மிக அற்ப மிக திவ்யத்துவமாக ஹோமம் வளர்த்து மிக அற்புதமாக திவ்யமாக நாம் மிக சிறப்பாக நரசிம்ம ஜெயந்தியை கொண்டாடினோம். நரசிம்மர் வைபவம் மிக அற்புதமாக இரண்டு நாட்கள் நடந்தது. அதிலே சுவாமி நரசிம்மர் வீதி உலாவும் வந்தார். இப்படியாக இன்று ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம், ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம் வைபவம் இன்று மிக அற்புதமாக நம் ஆலயத்திலே ஹோமத்துடன் ஆரம்பித்து மிக மகா ஆர்த்தியோட ரொம்ப அதாவது ஆகுதி அளித்து மகா ஆர்த்தியோட மிக சிறப்பாக முடிந்தது. இப்பொழுது லட்சுமி நரசிம்மராக பகவான் பக்த கோடிகளுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். இந்த சுவாதி நட்சத்திரத்திலே ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சுவாதி நட்சத்திரத்திலே நம் ஆலயத்திலே ஹோமம் வளர்த்து ஹோமம் செய்து யாகம் வளர்த்து பகவானை வரவைத்து அவருக்கு ஆகுதி அளித்து மிக சிறப்பாக இந்த சுவாதி நட்சத்திரம் கொண்டாடப்படுகிறது. சுவாதி வைபோகமாக கொண்டாடப்படுகிறது. பக்த கோடிகள் அனைவரும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சுவாதியிலே வந்து கலந்து கொண்டு பகவான் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை இங்கே சேவித்து வந்தால் மிக நம்மளுடைய கஷ்டங்கள் சங்கடங்கள் அனைத்தும் தீரும். வியாபாரம் மிக பெருக்கும், வியாபார அபிவிருத்தி நடக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், வியாபாரமே இல்லாதவருக்கு வியாபாரம் கிடைக்கும். அதே போல நம்மளுடைய இல்லத்திலே இருக்கின்ற எந்த சங்கடம் இருந்தாலும் லட்சுமி நரசிம்மர் மிக அற்புதமாக தீர்த்து வைப்பார். ஆதலால் அனைவரும் வந்து லட்சுமி நரசிம்மரை சேவித்து அவர் மிக ஆற்றங்கரையிலே மிக அற்புதமாக அவதாரம் செய்து அமர்ந்து கொண்டு பக்த கோடிகளுக்கு இங்கே காட்சி தந்து கொண்டு இருக்கின்றார். இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் பகவானை சேவித்து இன்புற்று வாழ எல்லாம் வல்ல லட்சுமி நரசிம்மரை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.